வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்திருக்கோம். சேலம்ல உங்க கனவு வீட்டை கட்டணும்னு நினைக்கீங்களா? ஒரு அழகான நம்பிக்கையான வீ உருவாக்கணுமா? இல்லனா ஏதாவது கமர்ஷியல் ப்ராஜெக்டுக்கு நம்பிக்கையான கான்ட்ராக்டர் வேணுமா? உங்க பிசினஸை வளர்க்க ஒரு சிறந்த கட்டுமானம் தேவைப்படுதா? இனிமே தேட வேண்டாம். காமாட்சி அம்மன் பில்டர்ஸ் இருக்காங்க. நாங்க உங்க கனவுகளை நிஜமாக்க தயாரா இருக்கோம். சேலம்ல உங்களுக்கு தேவையான எல்லா கட்டுமான வேலைகளுக்கும் காமாட்சி அம்மன் பில்டர்ஸ் தான் சரியான தேர்வு. நம்பிக்கையும் தரமும் எங்களோட அடையாளம். நிறைய வருஷ அனுபவமும் அர்ப்பணிப்புள்ள டீமும் சேர்ந்து உங்க கனவுகளை நிஜமாக்குறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஹா, கனவுகளை நிஜமாக்க எங்களுக்கு என்னென்ன செய்ய முடியும்? உங்க மனசுல ஒரு அழகான டிசைன் இருக்கு. அந்த டிசைனை உண்மையா மாத்த எக்ஸ்பர்ட்ஸ் வேணும். அதுக்கு தான் நாங்க இருக்கோம். நம்மோட டீம் உங்க கனவுகளை நிஜமாக்க உதவ தயாரா இருக்காங்க. எங்க அனுபவம் வாய்ந்த ப்ரொஃபஷனல்ஸ் ஒவ்வொரு செங்கல்லையும் ஒவ்வொரு பீமையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியா கவனிச்சுப்பாங்க. ஒவ்வொரு ஒரு கட்டுமானமும் நிச்சயமா தரமானதா இருக்கும். ஏன் காமாட்சி அம்மன் பில்டர்ஸை தேர்ந்தெடுக்கணும்? சொல்லேன் கேளுங்க. எங்களோட சிறப்பம்சங்கள் உங்களுக்கு பிடிக்கும். முதல்ல நாங்க நல்ல குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். எங்க கஸ்டமர்ஸுக்கு எப்பவும் பெஸ்ட் தான். தரத்துல எந்த குறையும் இருக்காது. ரெண்டாவது, நாங்க சொன்ன நேரத்துக்குள்ள வேலையை முடிச்சுடுவோம். உங்க நேரம் ரொம்ப முக்கியம். அதை நாங்க மதிக்கிறோம். நேரத்தை சரியாக பின்பற்றுவோம். உங்க நேரம் ரொம்ப முக்கியம். அதை நாங்க மதிக்கிறோம். அதனால் எப்போதும் நேரத்தை சரியாக பின்பற்றுவோம். அவ்வளவுதான்? இல்லவே இல்ல. நாங்க நல்ல விலையில தான் பண்ணுவோம். உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த கட்டுமானா. குவாலிட்டி கட்டுமானம்னா அதிகமா செலவாகணும்னு அவசியம் இல்லை. நாங்க தரமான கட்டுமானத்தை குறைந்த செலவில் தருவோம். காமாட்சி அம்மன் பில்டர்ஸா உங்க காசுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். எங்க போர்ட்ஃபோலியோவே போதும். எங்களோட பல்வேறு ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு நம்பிக்கை தரும். அழகான வீடுல இருந்து நவீன் கமர்ஷியல் பில்டிங்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் நாங்க பண்ணிருக்கோம். எங்களோட அனுபவம் உங்களுக்கு உதவும். எங்க கஸ்டமர்ஸ் எல்லாரும் திருப்தியா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் எங்க அர்ப்பணிப்பும் திறமையும் தான். சேலம் நம்பிக்கையான பில்டர் வேணும்னா காமாட்சி அம்மன் பில்டர்ஸ் தான் சரியான தேர்வு. இந்த பேரை மறந்துடாதீங்க, காமாட்சி அம்மன் பில்டர்ஸ். உங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க ரெடியா? Seven eight seven one two two one two one five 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 க்கு போன் பண்ணுங்க. Seven eight seven two one five five five. Video பார்த்ததுக்கு நன்றி. உங்க கனவுகளுக்கு கட்டமைக்க நாங்க ஆவலோடு காத்திருக்கோம். ஒரு செங்கல் ஒரு செங்கல்லா ஒவ்வொரு கட்டுமானமும் உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். நினைவில கொள்ளுங்க, காமாட்சி அம்மன் பில்டர்ஸ் நீங்க வெறும் கஸ்டமர் இல்ல, நீங்க எங்க குடும்பம். உங்க நம்பிக்கையை நாங்க மதிக்கிறோம். நீங்க எங்க குடும்பம். நன்றி. மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி. மறுபடியும் சந்திக்கலாம்.